வணக்கம். இன்னைக்கு நாம வள்ளலாரோட Arutperunjothi Agaval, அதிலிருந்து சில முக்கியமான வரிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, Arutperunjothi Agaval வள்ளலாரோட அனுபவத்தோட சாரம் அது.
குறிப்பா Arutperunjothi, அதாவது அந்த பெரும் கருணை ஒளின்னு Vallalar சொல்ற இறைநிலை அவருக்கு என்னென்ன வரங்கள் கொடுத்துச்சு, என்ன வாக்குறுதிகள் தந்துச்சு, ஏன் நேரடியாவே பேசின சில வார்த்தைகள் கூட இதுல பதிவாயிருக்கு.
நேரடி பேச்சுங்கிறது ரொம்ப முக்கியம் இதுல.
ஆமா, நம்ம நோக்கம் இந்த வரிகளை சும்மா படிக்கிறது மட்டும் இல்ல, வள்ளலாருக்கும் அந்த இறைநிலைக்கும் நடுவுல இருந்த அந்த ரொம்ப பர்சனல் ஆழமான உறவை புரிஞ்சுக்கணும். இறைவன் அவருக்கு என்னென்ன அபயங்கள் கொடுத்திருக்கார் அதையெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
சரி.
முதல்லே பாருங்களேன், இறைவன் Vallalar கிட்ட சொல்ற மாதிரி வர்ற இந்த வரி, பிரிவேது இனி உனை பிடித்தனும் உனக்கு நம் அறிவே வடிவெனும் Arutperunjothi.
ஆமா,
பிரிவே இல்ல, உன்னை பிடிச்சிட்டோம், எங்களோட பேரறிவே உன் வடிவம்னு இறைவன் சொல்றார். இது எப்படி எடுத்துக்கிறது? வெறும் ஆறுதலா?
இல்ல, இது வெறும் ஆறுதல் இல்ல, அதுக்கு மேல. பிரிவே இல்லைங்கிறதே ஒரு பெரிய அபயம். ஆனா நமது அறிவே உன் வடிவம்னு சொல்றது கிட்டத்தட்ட ஒரு அத்வைத நிலை மாதிரி. இறைவன் தன்னை Vallalar இருந்து வேறையா பார்க்கல.
ஓ, அப்படியா?
ஆமா, வள்ளலாரோட உண்மையான சாரமே அந்த தெய்வீக அறிவுதான்னு சொல்றது. அந்த உறவோட ஆழத்தை காட்டுது. சொல்லப்போனா ஒரு ஆன்டாலஜிக்கல் யூனிட்டி. கேட்கும்போதே ஒரு பிரமிப்பா இருக்கு.
பிரமிப்பு தான். அதுக்கப்புறம் பாருங்க, பயத்தை போக்குறத பத்தி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெரும் ஜோதி. உலகத்துல எதை பத்தியும் கவலைப்படாத, பயப்படாதன்னு அருள் செய்றார். இது எவ்ளோ பெரிய வரம் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. வாழ்க்கையில ஆயிரம் கவலைகள் பயங்கள் இருக்கிறப்போ முழுமையான ஒரு அபயத்தை இறைவன் கிட்ட இருந்து வாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா.
அதோட தொடர்ச்சியா வர்ற வரியும் பாருங்க, மான்றுள லாவகை வந்திழங்காலையே ஆண்டு கொண்டருளிய அருட்பெரும் ஜோதி.
ஆமா, மரண பயம், இந்த பிறவி சுழற்சி, இதெல்லாம் இல்லாம.
ஆனா அந்த அலைக்கழிப்புகள் இல்லாம இளமையிலேயே ஆட்கொண்டதா சொல்றார். இது இறைவனோட கருணைக்கு ஒரு நல்ல உதாரணம். பயம், கவலை, பிறவி துன்பம் இதிலிருந்து விடுதலை தர்றதுதான் அந்த பேரருள்னு இது காட்டுது.
இளமையிலே ஆட்கொள்றது, அந்த நேரடி தலையீடு ஆச்சரியமா இருக்கு. அடுத்து Vallalar சொல்றார், பற்றுகள் அனைத்தையும் பற்றறத் தவிர்த்து எனது அற்றுமும் நீக்கிய Arutperunjothi. எல்லா பற்றையும் நீக்குனதோட எனது அற்றுமும், அதாவது தன்னோட குறைகளையும் இறைவன் நீக்குனதா சொல்றாரு. இது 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 எப்படி சாத்தியம்?
இங்க பற்று அறுத்தல்னா உலகப் பற்றுகளை விடுறது.
சரி.
ஆனா அற்றும் நீக்குதல் அப்படிங்கிறது அகங்காரம், அறியாமை மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற குறைகளை நீக்கிறது.
ஓ, ரெண்டும் வேற வேறயா?
ஆமா, இது ஒரு முழுமையான தூய்மைப்படுத்தல், ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்.
இது நம்ம முயற்சியால மட்டும் வராது, இறைவனோட அருளால மட்டும்தான் சாத்தியம்னு Vallalar சொல்றார். அருளால நடந்தது இது.
சரி சரி. இந்த தூய்மைப்படுத்தலுக்கு அப்புறம் வர இந்த வரி, இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். சமயம் குலமுதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய Arutperunjothi.
ஆமா ஆமா, ரொம்ப ஆழமான வரி இது.
மதம் குலம்னு எல்லா அடையாளங்களையும் விட்ட சமயத்துல இறைவன் தோன்றினாருங்கிறார். இது எதை காட்டுது?
நீங்க பார்க்கணும், அந்த காலத்து சமூக சூழல்ல மதம், குலம் இதெல்லாம் எவ்ளோ பெரிய அடையாளங்கள். அதையெல்லாம் விட்ட நிலையில இறைவன் தோன்றினார்னு சொல்றது, அது என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகியல் அடையாளங்கள் இறை அனுபவத்துக்கு அப்பாற்பட்டவை, ஒருவேளை தடைகளாக கூட இருக்கலாம்.
தடைகளாகவா?
இருக்கலாம். அப்படி ஒரு பார்வையை தருது. இது இந்த சமூக கட்டமைப்புகளுக்கெல்லாம் மேல போன ஒரு ஆன்மீக நிலையை நோக்கிய பயணம். இறைவனை அடையணும்னா இந்த சார்புகளை தாண்டி போகணுங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
உண்மைதான். எல்லா அடையாளங்களையும் கடந்த ஒரு நிலையில தான் அந்த அனுபவம் கிடைச்சிருக்கு. சரி, இப்ப நம்ம கடைசியா பார்க்க போற வரி, இது மத்த எல்லாத்தையும் விட ஒரு உச்ச மாதிரி தெரியுது எனக்கு.
சொல்லுங்க.
எல்லா வல்ல சித்தனக்கு அளித்து எனக்கு உனையல்லாது இலையெனும் Arutperunjothi.
ஆஹா,
எல்லா சித்திகளையும் கொடுத்துட்டு இறைவன் எனக்கு உன்னை தவிர வேற யாரும் இல்லைன்னு சொன்னதா Vallalar சொல்றார். இதை எப்படிங்க புரிஞ்சுக்கிறது?
இதுதான் அந்த உறவோட சிகரம். எல்லா வல்ல சித்துங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அளவிட முடியாத ஆற்றல்கள், இறைவனோட சக்திகள். அத ஒரு மனுஷனுக்கு கொடுத்துட்டு அந்த இறைவனே நீ இல்லாம எனக்கு யாரும் இல்லப்பான்னு சொல்றதுன்னா
நினைச்சு பார்க்கவே முடியல.
ஆமா, இது Vallalar ஓட தகுதியை மட்டும் காட்டல, இறைவனோட அந்த எல்லையில்லாத கருணைய, அந்த உறவோட தனித்துவத்தை, அந்த இன்டிமசியை காட்டுது. இது நாம வழக்கமா சொல்ற பக்தன் இறைவன் உறவு நிலைக்கு மேல போன ஒண்ணு. மறைபொருளா இருக்கிற இறைவன் இவ்ளோ நெருக்கமா, இவ்ளோ உரிமையா தன்னை வெளிப்படுத்துறது, அதுதான் இந்த அகவலோட தனிச்சிறப்பு. வேதங்கள் ஆகமங்கள்லாம் கூட அரிய தயங்குற இறைவனோட இந்த நேரடி பேச்சு உண்மையிலேயே வியக்க வைக்குது.
ஆக இந்த சில வரிகள் மூலமாவே Arutperunjothi இறைவன் Vallalar க்கு கொடுத்த வரங்கள், பயமின்மை, பற்றற்ற நிலை, இந்த சமூக அடையாளங்களை கடந்த ஞானம், அப்புறம் அந்த அளப்பரிய சித்திகள், எல்லாத்துக்கும் மேல அந்த நம்பவே முடியாத ஒரு நெருக்கம், உன்னையன்றி யாருமில்லைன்னு சொன்ன அந்த வார்த்தை, இதையெல்லாம் நாம ஓரளவுக்கு பார்த்திருக்கோம்.
ஆமா, ஒரு மேலோட்டமா தொட்டு பார்த்திருக்கோம்.
இது Vallalar ஓட அனுபவத்துல ஒரு சின்ன துளிதானாலும் இதோட ஆழம் நம்மள ரொம்ப யோசிக்க வைக்குது.
நிச்சயமா.